வணக்கம். இன்று நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இப்போ நடக்கிற ஈரான் பாகிஸ்தான் போரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது சமீப காலமாக ஈரான் பாகிஸ்தான் வந்து ரொம்ப நட்பு நாடுகளாக தான் இருந்துட்டு வந்தாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே உள்ளுக்குள்ளே இருக்க தீவிரவாத குழுக்களால் அவங்களுக்குள்ளே சில காலமாக என்ன சொல்ல சிறு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாமல் இரண்டு நாடுகளும் தவிக்கும் பொழுது உள்ளுக்குள்ளே அந்த பாகிஸ்தானாக இருக்கட்டும், உள்ளுக்குள்ளே இருக்க தீவிரவாதிகளால் அவங்க நாட்டில் இருக்க குழந்தைகளுக்கு ஆபத்தாகுது. அவங்க நாட்டிலே பள்ளியிடத்தில் போய் ஒரு 150 குழந்தைங்களாம் சுட்டு கொன்னாங்க. அப்படி பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. இரு நாட்டையும் யார் ஹேண்டில் பண்ணுறான்னா, சைனா தன்னோட பொருளாதார பலத்தை அவங்களுக்கு கொடுத்து அவங்கள அடிமையாக்கி அவங்கள அடிமை மாதிரி வச்சுக்கிட்டு அவங்களோட துறைமுகங்கள், ரோடுகள், அவங்களோட செல்வ வளங்கள் எல்லாத்தையும் சைனா சுரண்டிக்கிட்டு இருக்கு. சுரண்டி அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா, ஈரானில் இருக்க இராணுவ குழுக்கள் வந்து பாகிஸ்தானில் இருக்க பலூச்சிஸ்தானில் இருக்க ஹமித் பிரிவினை தீவிரவாதிகள் மேலே நாடுகளை இறங்கி போர் நடத்திருக்காங்க. அது இந்தியாவோட வெளியுறவு அமைச்சர் வந்து ஈரானில் போய் பேசிக்கிட்டு இருந்த அன்னைக்கு அங்கே பாகிஸ்தானுக்குள்ள அவங்களோட விமானப்படை வந்து தாக்கியிருக்காங்க. இதனால என்னாச்சுன்னா, இரு நாடுகளுக்கும் போர் பதற்றம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி போர் பதட்டம் அதிகரிக்க உடனே இன்னைக்கு என்னன்னா பார்த்து பாகிஸ்தான் ஈரான் போர் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது, அது மட்டும் இல்லாமல் பல நாடுகளோட இப்போ போர் நடக்க ஆரம்பிச்சிட்டு, எதாவது பார்த்தா ரஷ்யா, உக்ரைன், பாலஸ்தீனம், இஸ்ரேல் இப்படி பல நாடுகள் போர் நடந்துகிட்டு இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா, விலைவாசிகள் ஏறுது, அங்குள்ள அப்பாவி மக்களும் பாதிக்கப்படுறாங்க. யாராவது ஒருத்தர் ஒரு சில சின்ன சின்ன காரணங்களுக்காக சண்டை போட போய் உலக மக்களே பாதிக்குது, உலக பொருளாதாரத்தையும் பாதிக்குது. நம்ம இதில் என்ன இது பண்ணுறோன்னா, இப்போ கூட இந்த தீவிரவாத குழுக்களால் அதிகம் பாதிக்கப்படுறது யாருன்னா பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இப்போ என்னாச்சு, சமீபத்தில் இந்த இஸ்ரேல் மேலே பாலஸ்தீனத்தில் இருக்க அந்த ஹவுதி இவங்க தீவிரவாத குழுக்கள்லாம் போர் தொடுத்த உடனே என்னாச்சுன்னா, இது பிரிட்டன் அண்ட் அமெரிக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து என்னாச்சுன்னா ஏமன் மேலே இது பண்ணுறாங்க. ஏமன் மேலே போர் தொடுத்து அது மேலே போய் இரண்டு நாடுகளும் தாக்குதல் நடத்துனதுக்கு யார் நம்ம மற்ற நிறைய அரபு கண்ட்ரீஸ்க்கு அது ஆதரவு தான் தெரிவித்தாங்க. ஏன்னா அங்கே இருக்க தீவிரவாதிகள் மேலே தான் இவங்க ஆதரவு இது பண்ணாங்க, இது போர் நடத்த தொடுத்தாங்க. நாங்கள் தீவிரவாதிகளுக்கு தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம், நாங்கள் எப்பவுமே இவனோட உண்மையான பக்கம் தான் இருப்போம்னு சொல்லி அந்த அரபு கண்ட்ரிகளே ஆதரவு தான் கொடுத்தாங்க. கத்தார்லாம் முதல்ல ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க அந்த தாக்குதலுக்கு. அமெரிக்கா பிரிட்டன் பக்கம் தான் நாங்கள், அவங்க பண்ணுறது சரிதான் அப்படின்ட்டு. அது பக்கத்து நாடுகளாக இருக்க ஓமான் இருக்கட்டும், சவுதி அரேபியா இருக்கட்டும், அவங்களாம் ஏமனுக்கு பக்கத்தில் இருக்க நாடுகள். அவங்க என்ன செய்வாங்க, போரை விரும்ப மாட்டாங்க. இதனால அவங்க நாடுகளோட பொருளாதாரம் பாதிக்கும், அவங்க நாட்டு மக்களோட வாழ்க்கைகள் பாதிக்கும். வெளியே இருந்து வந்திருக்க இந்தியாவில் இருந்து மட்டும் இல்லை, பல நாடுகள்ல இருந்து அங்கே வேலை செய்யறதுக்கு வந்திருக்க அவங்களோட வேலைகள் பாதிக்கும், அவங்களோட வாழ்வாதாரங்கள் பாதிக்குங்கிறக்காண்டி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதை நீங்கள் வந்து சமாதானமாக போங்கன்னு இது பண்ணுறாங்க. ஆனால் அவங்க என்ன, தீவிரவாதத்தை எதிர்த்து நாங்கள் சமாதானமாக போக விரும்பல, அவங்களால பல அப்பாவி மக்கள் பாதிக்கிறாங்க, அதனால நாங்கள் என்ன போர் தொடுத்து தான் இதுக்கு முடிவு காணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லா இடங்களும் போர் நடந்துகிட்டு இருக்கு. இது எங்கெல்லாம் போய் முடியும் நமக்கு தெரியல. இப்படியே போச்சுன்னா உலகத்தில் அது மூன்றாம் உலகப் போர் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. அவங்கவுங்க ஒவ்வொருத்தங்களுக்கு தேவையான நாடுகள், இவங்க சப்போர்ட்டர்ஸ் அவங்க எதிர் நாடு தாக்குதல் நடத்தும்போது அவங்களுக்கு பிடிக்காத நாடுகளால் இதுவும் போவாங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணமாக இருக்க நிறைய இடத்துல சைனா தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து எல்லாத்துக்குமே பேக்கப்பாக இருப்பாங்க. பேக்கப்பாக இருந்து ஒரு நாடை எப்படி அழிச்சு அவங்களோட வளத்தை கைப்பற்றணுங்கிறது சைனாவோட குறிக்கோள். டேரெக்டாக அவங்க போரில் சைனாக்காரங்க ஈடுபட மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட குறிக்கோள் என்னன்னா, தன்னுடைய இதை கொண்டு போய் ஆதிக்கத்தை செலுத்தி அவங்களோட அடிமைப்படுத்தி அவங்களோட இருக்க செல்வத்தை நம்ம எடுத்துக்கணும். இதுதான் சைனா பண்ணுறது எப்பவுமே. மற்ற நாடுகளை வந்து அவன் டேரெக்டாக சைனாக்காரங்க என்னைக்கும் இன்டெரக்டாக டேரெக்டாக அட்டாக் பண்ண மாட்டாங்க. இன்டெரக்ட் அட்டாக், பொருளாதார இது மற்ற நாடுகளோட பொருளாதாரத்தை வீழ்த்தி தன்னோட நாட்டு பொருளாதாரத்தை உயர்த்த மட்டும் நம்ம சைனாக்காரங்க இது பண்ணுவாங்க. எப்பவுமே அதான் நடக்கு. சைனாக்காரனோட வேலை அதான் இருக்குது. அதனால உலக நாடுகள் பல பாதிக்குது, மக்களும் பல பேர் பாதிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட இருக்கட்டும், நம்ம மோடி லட்சத்தீவுக்கு போனதால அந்த மாலத்தீவு அதிபர் ரொம்ப மாலத்தீவில் இருக்க அமைச்சர்கள் இந்தியாவை ரொம்ப கேவலமாக பேசுறாங்க. எந்த ஒரு இந்தியனாலும் அதை பொறுத்துக் கொள்ள முடியாது. மாலத்தீவுங்க பக்கத்தில் இருக்க ஒரு குட்டி கண்ட்ரி, அது வந்து இலங்கை விடுதலை புலிகளால் ஒரு நேரம் இது அடிமைப்பட்டு கிடந்துச்சு. அதுபோக பக்கத்து நாடுகளால் நிறைய தாக்கப்படும் போது முதல்ல முதலாக சப்போர்ட் பண்ணது இந்தியா. தண்ணி பஞ்சம் வரும்போது ஒரு கண்டெய்னர் நிறைய கப்பல் 2-3 கப்பல் நிறைய தண்ணி அனுப்பி அவங்க குடி தண்ணீர் வழங்கி சப்போர்ட் பண்ணது இந்தியா. பல சப்போர்ட் பண்ணதை மறந்துட்டு சைனாக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி ஒவ்வொரு நாடுகளும் தான் செஞ்சு பக்கத்து செய்த நாடுகள் நன்றியை மறந்து அவங்களுக்கு எதிர்வினை ஆற்றும் பொழுது அது எல்லாரும் இப்போ இந்தியா வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. அவங்களுக்கு என்ன பண்ணணும், இந்தியாவால் நிறைய வருமானம் டூரிஸ்ட்ல வருது. அப்போ நம்மளோட நாடு டூரிசத்தை நம்ம உயர்த்தணும்னா ஒரு லட்சத்தீவுக்கு போய் லட்சத்தீவு ப்ரொமோட் பண்ணி இப்போ லட்சத்தீவுக்கும் ஆல்ரெடி நிறைய கள்ளக்கடத்தல் நடக்குது, நிறைய இது நடந்துகிட்டு இருக்கு, அப்படி கிரைம் நடக்காதனால லட்சத்தீவை ப்ரொமோட் பண்ணி அதில் இதாக மாற்றி லட்சத்தீவில் நம்மளோட படைகளை நிப்பாட்டி அங்கே இருக்க அந்த இதை தடுக்கணும், சர்வதேச கடத்தல் கும்பல் போதை கடத்தல் அதெல்லாம் தடுக்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா 3000 கோடிக்கு போதைப் பொருள் அமுட்டுது. அப்போ அதனால நம்ம நாடு பாதிக்கப்படும். அப்படி எல்லா வகையிலையும் மோடியோட ஒரு ஆக்ஷன் இருக்கு. அவர் இந்திய பிரதமர், யாரும் ஒரு பக்கத்து நாட்டுக்காரன் இந்தியாவை இந்திய பிரதமர் அவமதிக்கும் போது நம்மளை பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால நம்ம எப்பவுமே நம்ம யாராக இருந்தாலும் லட்சத்தீவுக்கு தான் நம்ம சுற்றுலா செல்லணும் தவிர மாலத்தீவுக்கு நம்ம செல்லக்கூடாது. அவங்க நம்மளுக்கு அகைன்ஸ்டாக இருக்காங்க, நம்மளோட பொருளாதாரத்தை அழிக்கிறது, நம்மளோட நாட்டை கேவலப்படுத்துது. அப்படிப்பட்டவங்களை நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. இப்படி உலகத்துல எல்லாம் இருக்குது. எல்லாரும் அவங்களுக்கு ஆதரவான நாடுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்தியாவில இருந்து இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக பேசுறவங்க பேச தான் செய்வாங்க. ஆனால் இந்தியாவில் அந்தந்த நாடு, அதாவது யாராக இருந்தாலும் அவங்கவுங்க நாட்டில் எந்த நாடு நமக்கு சோறு போடும் அந்த நாடுக்கு விசுவாசமாக இருக்கணும். அது வந்து நிறைய பேருக்கு தெரியுது இல்லை. அதனாலே நிறைய நாடுகள் அந்த தீவிரவாதம் அதெல்லாம் உருவாகி அதனால உள்நாட்டு போர் வெடிச்சு அதனால தான் இன்னைக்கு இந்த பாகிஸ்தான் ஈரான்லாம் அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்காங்க. உள்ளுக்குள்ள சோறு போட தான் தாய்நாடு மறந்து தாய்நாடுக்கு எதிராக ஒரு இயக்கத்தை தொடங்கி அதனால போர் தொடக்க போய் தான் இப்போ பக்கத்து நாடுகளில் சண்டை வருது, உள்நாட்டு போருங்கிறது வெடிக்குது. இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. மேலும் தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.